நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் ஒரு ஜெர்சி கிராஸ் மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் நல்ல முகலட்சணமான மாடு, கிளிக்க முடியாமல் நல்ல ஒரு அழகான மாடு அப்படின்னே சொல்லாங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் கடை சேர்ந்துருக்குதுங்க. பல்லு வந்து தெளிவாக எட்டு பல்லு இருக்குது. பல்லு வந்து இப்போ கடைப்பல் முளைப்பு, நம்ம பல்லு சேர்ந்துருச்சுன்னா கூட வச்சுக்கலாங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. விலை வந்து எப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைந்த விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. கறவை திறனை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு நேரம் சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கலாங்க. நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை ஒரு மூணு லிட்டருக்கு வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கறக்கூடிய மாடு தாங்க. தற்போதைய கறவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஒன்றரை லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை திறன் கறந்துக்கலாம். மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மேய்ச்சலில் நல்ல வளர்ப்பில் இருக்குதுங்க. விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிடாரி கன்றோட விலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஒரு கிடாரி கண்ணே வந்து நம்ம ஒரு பதினஞ்சு ரூபா இருபதாயிரம் போடணும். நம்ம அதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு விலை வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்குதுங்க. கறவை தந்த விலை தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் நல்ல ஒரு கறவைத்திறன் கறக்கூடிய மாடு தாங்க. மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோ எடுக்கிற கான்டாக்ட் நம்பர் காணப்படுறாங்க. விலை கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம். யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கற்றுக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி தோணது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிழமையுமே தாங்கக்கூடிய மாடு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவாதம் கிடையாதுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து நல்லா பராமரிப்பு பண்ணி வந்து இப்போ நம்ம கறந்தோம்னா ஒரு அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கறக்கலாங்க. கறவைக்கு இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நேரம் சேர்ந்து ஒரு ஒன்று ரெண்டு லிட்டர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கலாம். விலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாட்டுக்கான விலை தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலை தான் சொல்லியிருக்குது. கண்டிப்பாக இதிலிருந்து விலை அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் கறவையை பொறுத்த வரைக்கும் கேரண்டி கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் மாடு செனை பண்ணும்போது ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பதாயிரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா விற்கக்கூடிய மாடுங்க. ஆனால் ஒரு கண்ணுக்குட்டி வாங்கி வளர்க்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இது மாதிரியான மாடுகளை வாங்கி நீங்கள் செனை பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக செனை பண்ணும்போது உங்களுக்கு ஒரு மாடாகவும் ஆயிரும். அப்படி விற்கணும்னு நினைக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வாங்குற விலை கம்மியாக விலைக்கு வாங்கி வந்து நீங்கள் விற்கும் போது உங்களுக்கு ஒரு நல்ல லாபமும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்குங்க. அதே மாதிரி சினை ஊசியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறுதி கிடையாதுங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் ரோடு அணியாபுரம் என்ற ஊரிலிருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. தேவைன்றவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.